தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு மத்திய அரசு சார்பில் Y பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது பேசுபொருளாகியிருக்கிறது. இந்நிலையில் அது குறித்து அரசியல் கட்சி தலைவர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
மாநில அரசை வந்து மத்திய அரசு வந்து ஒன்றும் கன்சல்ட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. கன்சல்ட் பண்ணினாலும் பண்ணலாம், பண்ணாட்டியும் இல்லை. இது வந்து அது வலைவீச்சா இல்லையா, இல்லை சோதனைக்காகவா, யார் யார் வருகிறார்கள் என்பதை பார்ப்பதற்காகவா, அல்லது அந்த மீன் தங்களுடைய வலையிலே சிக்கிறது என்பதற்காகவா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு வந்து Y பிரிவு பாதுகாப்பு வழங்கியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லாம் அரசியல் தான்.
என்று அவர் கேட்காமல், அவரிடமிருந்து கோரிக்கை வராமல், ஆளுநரை சில வாரங்களுக்கு முன்பு சந்தித்ததனுடைய எதிர்வினையாக இன்றைக்கு ஒன்றிய அரசு அவருக்கு இந்த Y பிரிவு பாதுகாப்பு தந்திருப்பதில் கண்டிப்பாக அரசியல் இல்லாமல் இல்லை, இதில் அரசியல் இருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன்.
இப்படி வந்து மத்திய அரசாங்கம் சுயேட்சையாக தன்னிச்சையாக இப்படி ஒரு பாதுகாப்பை கொடுக்குதுன்னா அதில் ஒரு உள்நோக்கம் ஏதோ இருக்கிறதா தான் நான் வந்து கருதுறேன். ஏன்னா அவங்க ஆதாயம் இல்லாமல் இந்த மாதிரியானெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இது பொதுமக்களுடைய வரி பணம், பல பல நூறு கணக்கான கோடி ரூபாய்கள் இதுக்காக செலவழிக்கும். ஆனால் இப்போ அவருக்கு எந்த விதமான அச்சுறுத்தல் இருக்கிற மாதிரி இது வரைக்கும் எந்த செய்திகளும் இல்லை. அவங்க தரப்புலேருந்து அப்படிலாம் சொல்லலை. ஆகவே இது ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு ஒன்றிய அரசாங்கம் ஒரு பிரதிபலனை எதிர்பார்த்து இந்த பாதுகாப்பு என்பதை தானாக முன்வந்து வழங்கியிருக்கின்றதா நான் கருதுறேன். இதற்கு அரசு, இதற்கு விஜய் தரப்புல என்ன சொல்றாங்கிறத பொறுத்து நம்ம அடுத்து என்ன சொல்றோம்.
எந்த அடிப்படையில் மத்திய அரசு கொடுத்திருக்கிறது என்று தெரியவில்லை. ஒரு கட்சியினுடைய தலைவராக உருவாயிருக்கிறார், ஒரு நடிகராக இருக்கிறார். அதன் அடிப்படையிலே கூட சேருகின்ற இடத்தில் கூட்டம் அதிகமாக சேரலாம், அதனால் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று பெருந்தன்மையாக கொடுத்திருந்தால் மகிழ்ச்சி. அரசியல் ரீதியாக சுயநலத்தோடு விஜயை தன் பக்கம் இழுப்பதற்காக, அவரை சந்தோஷப்படுத்துவதற்காக இந்த Y பிரிவை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், பிஜேபியுடைய வரலாறு நீங்கள் திரும்பி பார்த்தால் எது உண்மை என்பது உங்களுக்கு நான் விட்டுவிடுகிறேன்.
இந்த பாதுகாப்பு கொடுத்தா வந்துருவார் அவர், போயிடுவாரம்மா பிஜேபி கூட. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பிஜேபியில் இருந்த தம்பி அண்ணாமலைக்கு எதுக்கு பாதுகாப்பு கொடுத்தீங்க? அவர் அதில் தானே இருக்கார்.
அது ஆளும் ஒன்றிய பிஜேபி அரசு அவங்க தான் கொடுத்துருக்குறாங்க. அதில் எதை வச்சு அவங்க அவர் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா அதை விட இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இன்னைக்கு சமூக பிரச்சனைகளுக்காகவும் சமுதாயத்துக்காண்டி உழைக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிற, பாடுபடவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய அச்சுறுத்தல் இருக்கும் பொழுது அவர் சகோதரர் விஜய்க்கு பொறுத்த வரைக்கும் இந்த Y கேட்டகரி கொடுத்தது பொறுத்த ஒன்றிய அரசு பாஜக அரசு கொடுத்திருக்கிறாரு. இது பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு நீங்க பத்திரிகைக்காரங்க, நீங்க எனக்கு இந்த கேள்வி கேட்கறீங்க, இதற்கு பதில் மக்கள் கிட்ட தான் இருக்கணும்.
சிஆர்பிஎஃப் Y cover கொடுத்துருக்குறாங்க. பத்திரிகையில நீங்களே போட்டிருந்தீங்க, ஆளுநரை சந்திக்க வரும் பொழுது வர முடியல, பைக்கில் வர்றாங்க, தடுக்கிறாங்க.
நிறைய பேர் பைக்கில் போய் கீழே விழுந்தாங்க, இது சொல்றீங்க. பரந்தூர் விமான நிலைய மக்கள்கிட்ட பேச போகும்போது பிரச்சனைன்னு பத்திரிகையில் நீங்க எழுதுறீங்க. ஆனால் மத்திய அரசை பொறுத்தவரை எல்லாத்தையும் கண்காணிக்கிறாங்க, அது யாராக இருந்தாலும் சரி. இன்னைக்கு இவ்வளவு பேசுற மாநில அரசு ஏன் விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு இவங்க கொடுக்கல? ஏன்னா ஒரு சினிமா நடிகர் விடுங்க, அரசியல் கட்சி தலைவர் விடுங்க, எல்லாத்தையும் தாண்டி தமிழகத்துல சாதாரணமான மனிதர். ஒரு பொது இடத்துக்கு போகும்போது மக்கள் வர்றாங்க, பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் பொழுது இதை தாமாகவே முன்வந்து முதலமைச்சர் ஏன் செய்யலின்னு நான் கேட்கிறேங்க. முதலமைச்சர் கொடுத்துருக்கலாமே. தமிழகத்துல XYZ அப்படிங்கிற கேட்டகரி இருக்கு, Z category இருக்கு, தமிழக அரசு ஏன் செய்யல? அவங்க இன்ஃபர்மேஷன் ஜென்ரேட் செய்த பிறகு இது நடக்குது. இதில் தயவு செய்து அரசியல் யாராச்சும் செய்ய நினைச்சாங்கன்னா அவர்களுக்கு அடிப்படை புரிதல் இல்லை என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான கருத்து.